தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, நம்ம இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். பாருங்கள், காளான்னா நல்லா தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு கழுவு நல்லா கழுவிட்டு அப்படியே முழு காளானை போட்டு மஞ்சத்தூள் உப்பும் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். காளான் இல்லைன்னா கருத்து போயிடும், சீக்கிரம் கருத்துரும். காளான்னா உடனே செய்யணும். அதுக்கு லைட்டாக கொஞ்சம் மீன் மேக்கர் எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த பிரியாணிக்கு இந்த மீன் மேக்கர் ஊற வச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம். பாக்கிய தாளிக்கிறதுக்கு பாருங்கள், வெங்காயம் சின்ன வெங்காயம் பொடிசாக நைஸாக போட்டு வச்சுருக்கோம். ஜி ஜாரில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பாருங்கள், கரம் மசாலா பவுட்ரு, ஜீரக பவுட்ரு, பெருஞ்சீரக பவுட்ரு, மிளகு தூள் வச்சுருக்கோம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கிறோமே. பிரியாணினாவே கொஞ்சம் எண்ணெய் கூட தான் போடுறாப்புல இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கிடுவோம் தாளிக்கிறதுக்கு. ம் போதும், ரொம்ப வேண்டாம். இப்போ இந்த பட்டை பூ ஏலக்காய் தாளிக்கிறதுக்கு இதை போட்டிருக்கோம். பாருங்கள், இதெல்லாம் வறுத்துருச்சு. அடுத்து வந்து வந்து நம்ம பூண்டு போட்டுக்கிறோம். பூண்டு விழுது. அடுத்து இஞ்சி விழுது போட்டுக்கிடுவோம். இஞ்சி விழுது ஒரு ஸ்பூனு, பூண்டு விழுது ஒன்றரை ஸ்பூன், இஞ்சி விழுது ஒரு ஸ்பூன். பூண்டு எப்போதுமே கொஞ்சம் நிறையா சேர்க்கணும். பூண்டு நிறையா சேர்த்தா தான் நல்லா வாசம் இருக்கும். இப்போ போட்டோம். இப்போ இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருவோம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு, இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். இப்போ ஒரு ஒன்றே கால் ஸ்பூனு உப்பு. பாருங்கள், இது வதங்கிட்டுருக்கு. இந்த சமயம் தக்காளி சேர்த்துருவோமே. தக்காளி தக்காளியும் சேர்த்து வதக்கி விட்ருவோம். பாருங்கள், இவங்க நல்லா வதங்கிட்டு இருக்காங்க. இந்த சேரம் பிரியாணி மசாலா பாருங்கள், அரை பாக்கெட் கம்மியாக போட்டிருக்கோம். நானூறு கிராம் அரிசிக்கு இந்த மசாலா இதில் சேர்த்துருவோம். எல்லா மசாலையும் ஒன்றா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கிண்டி விட்ருக்கோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடுவோம். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்காங்க. இந்த சமயம் பார்த்து நம்ம இந்த காளானை நல்லா தண்ணியெலாம் புழிஞ்சிட்டு இதில் போட்டுருவோம். அடுத்து பாருங்கள், இந்த மீன் மக்கரையும் இதில் போட்டுருவோம். பாருங்கள், நல்லா இந்த தண்ணியிலே வெந்துகிட்ருக்கு. நம்ம தண்ணி ஊற்றலை. பாருங்கள், இந்த தண்ணியிலே வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள்.
தண்ணியிலே வெந்துட்டுருக்கு. இப்போ என்ன செய்கிறோம், இந்த புதினாவை போடுறதில்ல, புதினா போட்டு கிண்டி விடுவோம். பாருங்கள், புதினா போட்டு கீழே இறக்கிட்டோம். இப்போ குக்கரில் மாற்றிடுவோமே. பாருங்கள், இப்போ குக்கரில் மாற்றிட்டோம். இப்போ இந்த சமயம் என்ன செய்கிறோம் பாருங்கள், ஒரு அரை டம்ளர் தயிர் போடுறோம். போட்டு கிண்டி விடுவோம். பாருங்கள், இந்த கப்பில் ரெண்டு கப்பு அரிசி, இப்போ நாலு கப்பு தண்ணி வைக்கிறோம். நாலு கப்பு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், எல்லாம் தேவையான அளவு சேர்த்துட்டோம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டுமே. இந்த இந்த மசாலா எல்லாம் போட்டு வச்சு எல்லா மசாலையும் போட்டாச்சு, கொதிக்கட்டும். பாருங்கப்பா, இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு உரப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இப்போ இந்த அரிசியை சேர்த்துருவோமே. இப்போ இந்த நானூறு ரெண்டு டம்ளர் அரிசியவும் இதை சேர்த்துருவோம். இதெல்லாம் ரெண்டு டம்ளர் அரிசி, ரெண்டு டம்ளர் அரிசியும் சேர்த்துட்டோம். நம்ம அதில் அரிசி கழுவுற தண்ணியை ரசம் வச்சுக்கிறலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இப்போ பாருங்கள், மல்லி இலையை தூவிக்கிறோம். அதில் மல்லி இலையை தூவி மூடிடுவோமே. பாருங்கள், நல்லா அரிசியும் தண்ணியும் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நேரம் தம்மில் விட்டுறணும் நம்ம. பாருங்கள், இந்த நேரம் தம்மில் வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வச்ச அரிசிக்கும் தண்ணியும் சரியாக இருக்குது. இப்போ இப்படியே என்ன செய்வோம், அப்படியே மூடி தம்மில் விட்டுருவோம். குக்கர் மூடியை போட்டு மூடி தம்மில் வச்சுருவோம். மூடி போட்டு நல்லா மூடிட்டோம். அப்படியே இருக்கட்டும், ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் போகணும்ப்பா. இப்போ ஸ்டவ்வை விட்டு இறக்கிடுவோமே. பாருங்கப்பா, இப்போ இறக்கிட்டோம், எடுத்துருவோமே. பாருங்கள், நல்லா பொழு பொழுன்னு வந்துருச்சு. பொழு பொழுன்னு வந்துருச்சு. இந்த சமயம் பார்த்து கொஞ்சம் நெய் போட்டுக்கிடுவோமே. நெய் கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம் பாருங்கள். சாப்பிடும்போது இன்னும் பொழு பொழுப்பாயிரும். பரிமாறும்போது இன்னும் கொஞ்சம் பொழு பொழுப்பாயிரும். இப்போ எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டோம். பாருங்கள், பாத்திரமெல்லாம் அடி பிடிக்கலை. தண்ணி கணக்காக வச்சுருக்கோம், அதனால் அடி பிடிக்கலை. பாருங்கள், பாத்திரம் குக்கர் அடி பிடிக்கலை. தண்ணி கணக்காக வச்சிட்டோம்னா குக்கர் அடி பிடிக்காது.
இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டோம். அருமையான பிரியாணி பாருங்கள். அப்படியே இருக்கட்டும். பரிமாறும்போது பரிமாறிக்கிறலாம். அருமையான காளானும் மீன் மேக்கரும் பிரியாணி சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, நல்லாயிருக்கும். புரட்டாசி மாதம் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. பிரியாணி கேட்குறவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக இருக்கும். அருமையான பிரியாணி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.